இப்போ வீட்டில் பெற்றோர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த பெற்றோரை எவ்வளவு பாசத்தோடு பார்க்கணும், எவ்வளவு அன்போடு பார்க்கணும். அவங்கள பார்க்கறதே பெரிய வணக்கம். ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு தாய் இருக்கிறாங்களான்னு சொன்னால் இருக்கிறாங்க. அந்த தாயை நீ அன்போடு பார்த்தால் உனக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜுடைய நன்மைன்னு சொன்னாங்க. ஒரு சஹாபி கேட்பாங்க, ஒரு நாளைக்கு 100 தடவை பார்த்தா அல்லாஹ் 100 நன்மை கொடுப்பானா, ஹஜ்ஜுடைய நன்மை கொடுப்பானான்னு கேட்டாங்க. ஒரு தடவை பார்த்தா ஒரு ஹஜ்ஜுடைய நன்மை. நீங்கள் பெற்றோரை 100 தடவை பார்த்தா 100 ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்குமான்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கிடைக்கும். காரணம் என்னன்னு சொன்னா, ஃபஇன்னல்லாஹ அக்ஸர் வ அத்யப். அல்லாஹ் உங்களை மாதிரி கொஞ்சம் கொடுக்குறவன் இல்லை, அல்லாஹ் கஞ்சம் கிடையாது, நிறைய கொடுக்குறவன். அல்லாஹ் மனப்பூர்வமாக கொடுக்குறவன். மனுஷனா இருந்தா சில நேரங்களில் நிறைய கொடுக்கும் போதும் மனசு வராது, மனசு என்னங்க கொஞ்சம் பாரமா இருக்கும். அல்லாஹ் அப்படி இல்லை, அள்ளி கொடுக்கிறவன், மனப்பூர்வமாக கொடுக்கிறவன். நீ உன்னுடைய தந்தையை 100 தடவை பார்த்தாலும் தாயை 100 தடவை நீ பார்த்தாலும் 100 ஹஜ்ஜுனுடைய நன்மை அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்க வைப்பான்னு சொன்னான். அருமையானவர்களே, இந்த கண்ணியமான பார்வைகள் இதெல்லாம் எவ்வளவு இன்றைக்கு குறைந்து போய்விட்டது என்பதை யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஒருத்தன் நஃபிலான ஹஜ்ஜு செய்கிறதை விட தன்னுடைய தாயோடு வயதான காலத்தில் தாய் தந்தையோடு உட்கார்ந்து சாப்பிட்றது இருக்கிறதே, அது நஃபிலான ஹஜ்ஜை விட நல்லது. ஒரு மனிதர் ஹசன் பஸ்ரிட்ட கேட்குறாங்க, நான் கடமையான ஹஜ்ஜு முடிச்சிட்டேன், நான் இப்போ உபரியான ஹஜ்ஜுக்கு போகலான்னு நினைக்கிறேன், ஆனால் என் தாய் தனியாக இருப்பாங்க. சொன்னாங்க, வேண்டாம் போகாத, உன் தாயோட உட்கார்ந்து நீ சாப்பிட்றது இருக்குது, அது நஃபிலான ஹஜ்ஜை விட மேலானது. நாம் வயதான தாய் தந்தையர் கூட உட்கார்ந்து சாப்பிட்றோமா, அந்த தாய் தந்தையரோடு உட்கார்ந்து பாசமா இப்படி செஞ்சு பாருங்க, அவங்க உள்ள எவ்வளவு சந்தோஷப்படும், எவ்வளவு மகிழ்ச்சி அடையும். வயதான காலத்தில் எவ்வளவு மன அழுத்தங்கள், நோயினுடைய அழுத்தம், பல கவலைகள், இந்த மாதிரி நேரத்தில் அந்த புள்ள பக்கத்தில் வந்து உட்கார்ந்து இந்த தாயோடு அந்த தந்தையோடு ஒரே தட்டில் உட்கார்ந்து அவங்க சாப்பிட்றத பார்க்கறது அந்த பெற்றோருக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதுலேயே அவங்களுடைய நோயெல்லாம் சரியாக போயிடும், அவங்க எந்த மருந்தும் சாப்பிட வேண்டிய தேவையில்லை. ஆனால் இன்றைய பிள்ளைகளுக்கு பெற்றோருடைய அருமை, தாய் தந்தையருடைய அருமைங்கிறது கொஞ்சம் கூட தெரியறதில்லை. நாமும் அதை போதிக்கிறதும் இல்லை. நான் கேள்விப்படுறது அல்லாஹு ஆலம், பல பெண்கள் பிள்ளைகளை தந்தைக்கு எதிராக திருப்பி விடுறதுல கில்லாடிகளாக இருக்கிறாங்கன்னு சொல்லி, அத்தாவை மதிக்க வேண்டாம் அப்படின்னு நிறைய பொம்பளைங்க சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா இல்லையா எனக்கு தெரியாது, அது ரொம்ப தவறு. உங்கள் பிள்ளைங்க உங்களை எப்படி மதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய கணவரையும் மதிக்கணும். அவர் அந்த குழந்தைக்கு அவர் தந்தை, அந்த தந்தையை இழிவுபடுத்த நீங்க காரணமானா அந்த சாபம் உங்களையும் சேரும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, மல்ஊனும் மன் சப்ப அபாஹு, தந்தையை திட்டியவன் சபிக்கப்பட்டவன், தாயை திட்டியவன் சபிக்கப்பட்டவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கும் போது, நீங்கள் உங்களை மட்டும்தான் உங்கள் புள்ள கவனிக்கணும், இந்த தந்தையை கவனிக்கக்கூடாது. ஏன்னா பல குடும்பங்களுடைய நிலைமை என்ன, பணம் தான். அந்த பணங்கிறது வர்ற வரைக்கும் அவர் மீது மதிப்பு. அவர் வயசான காலத்தில் வீட்டோட வந்து உட்கார்ந்துட்டாருன்னா அவருக்கு மதிப்பு கிடையாது. இது மதிக்கப்படாமல் போறதுக்கு காரணம் அந்த மனைவியே காரணமாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய கைசேதம். அது என்ன பண மிஷினா அவர் என்ன எடுக்கும் போதெல்லாம் ஏடிஎம்ல கூட எப்போதுமே வராது, அங்கே கூட சில நேரம் வர்றதில்லை. வேற பண மிஷினா என்ன அந்த மனுஷன்? ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லா மனிதர்களுக்கும் ஓய்வு தேவைப்படுது. அந்த ஓய்வு காலத்தில் அந்த பருவமடைந்த பிள்ளைகள் தான் அந்த தந்தையை கவனிக்கணுமே தவிர அவர் மரணிக்கிற நொடி வரைக்கும் எங்கேயாவது உட்கார்ந்து சம்பாதித்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறது என்பது எவ்வளவு குரூரமான கொடூரமான சிந்தனை அது. எனவே இந்த தவற தாய்மார்களே அறவே செய்யாதீங்க. ரெண்டு பாவத்துக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்க. ஒன்று கணவனை இழிவுபடுத்திய பாவம், பிள்ளைகளை தந்தையை விட்டும் பிரித்த பாவம். இந்த ரெண்டு பாவமும் ஹதீஸில் வரும். அக்பருல் கபாயிர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பெரும்பாவங்களில் பெரிய பாவம் இருக்குது. பெரும்பாவம் ஒரு லிஸ்ட் இருக்குது, அதுல பெரிய பாவம் என்ன தெரியுமா? உகூகுல் வாலிதைன், தாய் தந்தையரை நோகடிக்கிறது, தாய் தந்தையரை இழிவுபடுத்துறது என்பது பெரிய பாவங்களிலெல்லாம் பெரிய பாவம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு சஹாபியா ரசூல் அல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய பாதையில போறேன்னு சொல்லுவாங்க. உனக்கு பெற்றோர் இருக்கிறாங்களான்னு கேட்பாங்க. என்னுடைய அம்மா இருக்கிறாங்க. அப்படியா, போ போய் போய் என்ன செய், ஃபல்சம்ஹா, உன் தாயை பிடிச்சிக்க. ஃபைன்ன ஃபீ ரிஜ்லைஹல் ஜன்னா, அந்த தாயுடைய பாதங்களில் சொர்க்கம் இருக்குது, போ அங்கன்னு சொன்னான்.